மேடையில நின்னு பேசுறாரு, அந்த மைக் ஆடிக்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எஸ் ஸ்டாலினை குறித்து இவர் பேசுறாரு எதிர்த்து, அந்த மைக் ஆடிட்டே இருக்கு. அப்ப அவர் கேட்கிறாரு, இது ஸ்டாலின் மைக்கான்னு கேட்கிறாரு. என்ன உதறுதான், கை நடுங்குதான். அதனால ஸ்டாலின் ஐயா குறித்துமே இவர் அவதூறா பேசுறாரு. அவர் அரசியலை நீங்க எதிர்த்து பேசலாம், ஆனா அவங்களோட உடல்நிலை குறித்தோ இல்ல அவங்களுடைய ஆரோக்கியம் குறித்தோ அதை கிண்டல் பண்ணி பேசுறீங்கன்னா நீங்க என்ன அரசியல் எடுத்துட்டு போறீங்க? நீங்க பேசலாமா நாகரிகத்தை பத்தி? அண்ணன் Seeman கூட இப்ப தொடர்ச்சியாக விஜய் குறித்து அவ்வளவு கருத்துக்களை பதிவு பண்றதில்ல. ஆனா சாட்டை துரைமுருகனை ஏவி விட்டு வேலை பார்க்கறவர் அப்படின்ற சந்தேகம் இருக்கு. ஏன்னா இவர் எப்ப பார்த்தாலும் இந்த வேலையை பண்ணுவாரு. சாட்டை துரைமுருகன்ற ஒரு நபரோட யூடியூப் சேனல் நீங்க திறந்தீங்கன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க விஜய் எதிர்ப்பு மட்டும்தான் இருக்கு. நம்ம தான் சொல்றோமே, நீங்க களத்துல நில்லுங்க, ரொம்ப பெருமையா சொல்றீங்க நாங்க விஜயை முந்திருவோம்னு. அவ்வளவுதான் உங்க அரசியலா? விஜயை முந்திரதுக்கு தான் இத்தனை வருஷம் கத்திக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு நாளாவது சாட்டை துரைமுருகன்ட்ட கேட்கிறேன், Seeman ட்ட கேட்கிறேன், ஒரு நாளாவது ஒரு ரூம்ல உட்காந்து எதனால மக்கள் நம்மளை ஆதரிக்க தயக்கப்படுறாங்க? நம்ம என்ன வெறுப்பு அரசியலா கக்குறோம்? நம்ம மேல என்ன தவறு இருக்கு? ஏ கட்சி எங்கட்சி இருக்கிறது இல்லைன்னா வெளியில போ. ஒரு நாள் மறந்துட்டு அவரே அவரை நீக்கிக்குவாரு. கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக Seeman ஐ நான் நீக்குகிறேன்னு Seeman ஐ கையெழுத்து போட்டு அனுப்பிடுவாரு. திரும்ப அவரும் கட்சி விட்டு வெளியில இருப்பாரு. அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் இருக்கு.